தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக காங்கிரஸ் செயல்பாடுகள் கூட்டத்தை நடத்தி காலத்தில் நாங்கள் வருகிறோம் என்று சொன்னவுடன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவர்கள் மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் இதை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கை இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை என்பதை நிதி அமைச்சர் சொல்ல வேண்டும் ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு போடுகின்ற நிதிநிலை அறிக்கை இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை இதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்ன காரணம் இதுதான் சந்தர்ப்பவாதம் பாசிசம் என்பது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம் நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில் இப்போது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம் என்ன நீதி இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம் யாரையும் பொருட்படுத்த தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது காங்கிரஸ் இயக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது பதினைந்தாயிரம் கோடி மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதியின்னு ஒதுக்கி இருக்காங்க ஆனா அந்த பதினைந்தாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது கர்நாடகா கிடையாது கேரளா கிடையாது புதுச்சேரி கிடையாது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் காற்றாற்று மழை பெய்தது தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய அனைவருக்கும் தெரியும் ஆனா ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல ஆட்சி மாற்றம் வந்திருக்கு இந்த நிதிநிலையாவது ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த விதத்திலும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் எச்சரிக்கவில்லை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு நாற்பது கண்டிப்பாக எதிர்த்து பேசி இருக்காங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க கோஷங்கள் போட்டிருக்காங்க அதற்கு இப்ப மக்களை திரட்டி மாண்பு மிக முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் சார்பாக வைப்பது என்னவென்றால் மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் திட்டத்தை ஆதரித்து பணம் ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டார்கள் கடந்த ஆண்டு இப்போது மூன்றாவது முறையாக ஆட்சி வந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார் தமிழ்நாட்டை ஏன் ஓரங்கிட்டுகிறார் மக்கள் திரை போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில நடத்த வேண்டும் காங்கிரஸ் மது விலக்கு இது காந்திய வழி காங்கிரஸ் மது அறவே ஒழிக்க வேண்டும் பூரண மது விலக்க கோரிக்கை நானும் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன் கட்டணம் எதற்காக உயர்த்தப்பட்டது மின்சார வாரியம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது மேனாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கையெப்பும் உதவி மின் திட்டத்தில அம்மையார் ஜெயலலிதா கையெப்பமிட மறுத்தார் என்றால் உதய மின் திட்டத்தில சேர்ந்தால் தமிழ்நாட்டினுடைய உரிமை மின்சார வாரியம் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு சென்றுவிடும் ஆகையால் அவர்கள் மறுத்தார்கள் ஆனால் அதற்கு பிறகு அந்த அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள் கையப்பை விட்டார்கள் இப்பொழுது இதை யார் தீர்மானிக்கிறார்கள் ஒன்றிய அரசு தீர்மானிக்கிறது இதற்கு என்ன நாம வாதங்கள் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தாங்கி கொள்ள முடியாது ஆகவே இந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து அவர் மக்களுக்காக ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய கருத்துரிமை இருக்கு எழுத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு அவருடைய கருத்தை அவர் சொல்லி இருக்காரு ஆனால் இதையெல்லாம் தீர்மானிப்பது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி டெல்லி தலைமை தான் தீர்மானிக்கும் எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தீர்மானிப்பார் ஏஐசிசி தீர்மானிக்கும் கூட்டணியை பற்றி பேசுவதோ எப்படி திட்டங்களை வகுப்பதோ அவர்கள் வகுத்து கொடுப்பார்கள் ஓகே செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்